om come கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, ஒரு அருமையான தமிழ் புது வருஷம் குரோதி ஆண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன என்ன நன்மைகளை தரப்போறதுன்னு பார்க்க போறோம். உங்க ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனுடைய அன்பு வணக்கங்கள். எனதருமை மகர ராசி அன்பர்களே, பணியுமாம் என்றும் பெருமைனா அதுக்கு இலக்கணமா இந்த மகர ராசிக்காரங்க இந்த ஆண்டு இருக்க போறீங்க. எவ்வளவு பெரிய உயர்ந்தவர்களாக இருந்தாலும் உங்களுடைய பணிவான அப்ரோச், கனிவான அப்ரோச் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்க போறது. அதுவும் மே மாதம் ஒரு guru peyarchi நடக்க போறது, மே 1ஆம் தேதி. அதற்கு பிறகு பெரிய வளர்ச்சி இருக்கு. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் செல்வ வளம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு நீங்க உறுதியா முடிவெடுத்துக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கவலைப்படுறவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய வருஷம் இது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஃபாரின் டிராவலுக்கு யாரெல்லாம் முயற்சி பண்றீங்களோ அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இப்போ கைகூடி வரும். வெளிநாடுகளில் இருக்கீங்க, அங்கே ஏதோ ஒரு சட்ட சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த சட்ட சிக்கலிலிருந்து நீங்கள் தப்பிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அப்பாவுடைய உடல் நலத்துல ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றவங்களுக்கு அந்த ப்ராப்ளங்கள் இப்போ சால்வ் ஆகும். அதே போல பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் விலகும். இந்த வருஷம் பேச்சுல மட்டும் நீங்க கொஞ்சம் கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டியது மிக அவசியம். அதே போல பேச்சினால் சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம் என்று இருப்பதனால, ஏன்னா நாக்குல சனி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பேச்சை சுருக்குவதும் செயலை பெருக்குவதும் ரொம்ப நல்ல நன்மைகளை தரும். சுக்கிர பகவானுடைய அனுகூலம் மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருப்பதும் நல்ல அணிகலன்கள் வாங்கக்கூடிய யோகம், வைரம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். உங்கள் அன்பு மகள் வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி இந்த ஆண்டு தரப்போகிறது. உங்கள் குழந்தைகள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பெறப்போகிறார்கள். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செல்லக்கூடிய குரு பகவான் மிகப்பெரிய வளர்ச்சியை தரப்போவதனாலே இந்த ஆண்டு மிக மேன்மையான ஆண்டாக மகர ராசிக்காரர்கள் கருதலாம். பினான்சியலாக நல்லா இருக்க போறீங்க, பிஸ்னஸ்ல நல்ல வளர்ச்சி வரப்போகுது. உங்கள் அலைந்து திரிந்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாகும் அப்படின்னு இந்த குரோதி வருஷம் காட்டுறது. ஸோ எது நடந்தாலும் உங்கள் நன்மைக்கு நடக்க போகிற நல்லதொரு வருஷமா தான் குரோதி ஆண்டு இருக்கு. ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிக்க வேண்டியது மிக அவசியம். பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகளோ மூச்சுக்குழல் சம்பந்தமான பிரச்சனைகளோ வரலாம் என்பதனாலே கொஞ்சம் உங்களுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கோங்க. புதியதாக வேலை எதிர்பார்க்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இந்த ஆண்டு கிடைக்க போறது. அதே மாதிரி 9ஆம் இடத்திற்கு அந்த குரு பகவானுடைய தொடர்பு ஏற்பட போறதுங்கிறதுனால வெளிநாடு வாய்ப்புகளும் ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகளும் பிரமாதமா உங்களுக்கு கூடி வருதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நீங்க எதிர்பார்த்த பணம் வரவே வராதுன்னு நினைச்ச பணம் இப்ப கைகூடி வரப்போகிறது. உயர்ந்த பதவிகளை நீங்கள் அடையக்கூடிய நல்ல வருஷமா இந்த வருஷம் இருக்க போறது. இந்த வருஷம் இனியும் நிறைய நன்மைகள் எங்களுக்கு கூடி வரணும் சார் அப்படின்னா கல்யாண காரியங்கள் ஆரம்பித்து எல்லா நன்மைகளும் உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. இயல்பாகவே அமைகிறது. கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கும்னு இந்த வருஷத்துல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன? அங்காள பரமேஸ்வரி வழிபாடு. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியே அமாவாசை தினத்தில் வழிபடுவது மகர ராசிக்காரர்களுக்கு மிகுந்த வெற்றிகளை தரும். அன்பர்களே, இந்த பதிவுல குரோதி வருஷத்துல 12 ராசிக்காரங்களுக்கும் என்ன என்ன பலன்கள் ஏற்பட போறது அப்படிங்கிறத நான் தொட்டு காட்டி இருக்கிறேன். உங்க ஜாதக ரீதியாக இந்த குரோதி வருஷம் என்ன என்ன நன்மைகளை உங்களுக்கு தரப்போறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். முறைப்படியான அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். சென்னையில டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆயின்னு இருக்கு. நீங்க எங்களை தொடர்பு கொண்டு ஆலோசனைகளை பெறலாம். அதே போல நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நேரத்தில் எங்கள் அலுவலக தொலைபேசிகள் என்கேஜாக இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய ஊரையும் உங்களுடைய பெயரையும் பதிவு பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்டீங்கன்னா எங்கள் அலுவலகத்திலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் தருவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.